தி.மு.க-வின் ''ஆபரேஷன் காங்கிரஸ்'' தோல்வி. மொத்தம் 12 எம்.எல்.ஏக்கள் களமிறங்கும் த.வெ.க congress கூட்டணி. தமிழக அரசியலின் தற்போதைய கள நிலவரம் மிக தீவிரமான கட்டத்தை எட்டியிருக்கிறது. திமுக மற்றும் congress இடையிலான கூட்டணி என்பது பல ஆண்டுகளாக ஒரு வலுவான அடித்தளத்தில் இருப்பது போல் தோன்றினாலும் வரும் தேர்தல் சூழலில் அதற்குள் உருவெடுத்துள்ள நிழல் யுத்தம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுக மேலிடம் டெல்லி வரை சென்று காங்கிரஸை சமாதானப்படுத்த எடுத்த முயற்சிகள் ஒருபுறம் வெற்றியை தருவது போல தெரிந்தாலும் தமிழக காங்கிரஸில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் விசிலடித்து செய்யும் அலப்பறைகள் அறிவாலயத்தை உச்சக்கட்ட கோபத்திற்கு உள்ளாக்கியுள்ளன. ஏற்கனவே அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு தெளிவான வடிவத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் திமுக அணியில் இரண்டாவது பெரிய கட்சியான congress நீடிக்குமா என்பதே மிகப்பெரிய அரசியல் சஸ்பென்ஸாக மாறியிருக்கிறது. ஆரம்பத்தில் 63 சட்டமன்ற தொகுதிகள் வேண்டும் என்று congress பிடிவாதம் காட்டிய போது TR Balu உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள் டெல்லி சென்று நடத்திய பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்தன. அதன் பின்னரே முதலமைச்சர் ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய தூதுவராக கனிமொழி டெல்லிக்கு சென்று மிக கடினமான சூழலில் காங்கிரஸை சமாதானப்படுத்தி ஒரு உடன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். அங்கு கூட்டணி ஆட்சிக்கு ஓகே சொல்லிவிட்டு இங்கு வந்ததும் பல்டி அடித்தது திமுக. இது கூட்டணிக்குள் பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நடிகர் Vijay யின் தமிழக வெற்றிக் கழகம் அரசியலில் நுழைந்துள்ள நிலையில் காங்கிரஸில் உள்ள சில ஸ்லீப்பர் செல்கள் தவெகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. டெல்லி congress தலைமையோடு நெருக்கமாக இருக்கும் PraveenChakravarty போன்றவர்கள் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல் அமைந்துள்ளது. புதுச்சேரியில் இதேபோன்று ஒரு தலைமை போட்டி முற்றியுள்ளது. 2014 தேர்தல் முடிவுகளை சுட்டிக்காட்டி ManickamTagore போன்றவர்கள் எழுப்பியுள்ள விமர்சனங்கள் திமுகவின் தன்மானத்தை சீண்டுவதாக அக்கட்சியினர் கருதுகின்றனர். இந்த சூழலை திமுக மேலிடம் மிக நுணுக்கமாக கவனித்து வருகிறது. congress ஒருவேளை Vijay யின் கட்சியுடன் கைகோர்க்க முயன்றால் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க போவதில்லை என்கிற முடிவில் திமுக இருக்கிறது. இதற்காக ஒரு மாஸ்டர் பிளான் ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு விட்டது. congress கட்சிக்குள் இருக்கும் திமுக ஆதரவு எம்எல்ஏக்களை திரட்டி கட்சியை இரண்டாக உடைக்கவும் திமுக தயங்காது என்ற அதிரடி தகவல் வெளியாகி உள்ளது. செல்வ பெருந்தகை சந்திரசேகர் உள்ளிட்ட சுமார் 12 எம்எல்ஏக்களிடம் இதற்காக ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் திமுகவின் நிலைப்பாட்டிற்கும் பச்சை கொடி காட்டியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த 2001ஆம் ஆண்டு உருவான congress ஜனநாயக பேரவை என்ற ஒரு பிளவை இப்போது மீண்டும் உருவாக்க திமுக திட்டமிட்டுள்ளது. congress ஒருவேளை கூட்டணியை விட்டு வெளியேறினால் ஒரு நடிகருக்காக ஸ்டாலினுக்கு துரோகம் இழைத்து விட்டது congress என்கிற பிரச்சாரத்தை முன்வைத்து அந்த 12 எம்எல்ஏக்களையும் அதே தொகுதியில் மீண்டும் நிறுத்தி வெற்றி பெறச் செய்து பின்னர் அவர்களை தங்கள் கட்சியிலேயே இணைத்துக் கொள்ளவும் திமுக கணக்கு போடுகிறது. இதற்காக அறிவாலயத்தில் பலமுறை ஆலோசனைகள் நடந்து முடிந்துவிட்டன. இனி congress எடுக்கப் போகும் முடிவில்தான் அடுத்த கட்ட நகர்வும் அடங்கியிருக்கிறது.